அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வளர்பிறை சஷ்டி சூட்சமமான இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், கடன் தீர்ந்து செல்வம் சேரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு தீபத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறது வருது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த சஷ்டியில் நம்ம எப்படி முருகப்பெருமான வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த வளர்பிறை சஷ்டி எப்போ ஆரம்பிக்குது, எப்போ நிறைவடைகிறது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? இன்றைய தினம் காலையில் 11 மணி நம்மளுக்கு 25 நிமிடங்களுக்கு ஆரம்பித்து மறுநாள் காலையில் நம்மளுக்கு 10 மணி 37 நிமிடங்கள் வரைக்கும் இந்த சஷ்டி திதி அப்படிங்கிறது இருக்குதுங்க. இந்த சஷ்டி திதி நாளைக்கு காலையில் 10:37 வரைக்குமே இருக்குது. அப்போது நீங்கள் இன்றைய தினம் மாலை நேரத்தில், ஏன்னா பெரும்பாலும் சஷ்டி வழிபாடு மாலை நேரத்தில் தான் செய்வாங்க. மாலை நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானினுடைய திருவுருவப்படத்திற்கு முன்பாக இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. முடியலை, இன்னைக்கு வெளியில் போயிட்டோம் அப்படிங்கிறவங்க கூட நாளை காலையில் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. நாளை தினம் வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுக்கு சஷ்டி திதி நாளைக்கு காலையில் 10 மணி 37 நிமிடங்கள் வரைக்குமே இருக்குது. இதில் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நம்ம வீட்டில் பெரும்பாலும் நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டத்தை எல்லாம் தாண்டி நம்ம அந்த கஷ்டத்தை எல்லாம் கடந்து வந்து நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும். இதுக்கெல்லாம் காரணம் நம்மளுடைய முயற்சிகளும் கடவுளினுடைய அனுகிரகங்களும் தான் இல்லையா? இப்போ இந்த இரண்டும் நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்கணும். அப்போது நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வளர்பிறை சஷ்டியில் முருகப்பெருமான நாம் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமாக கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும். நிறைய பேர் இன்றைய காலகட்டத்தில் இந்த கடன் பிரச்சனையால் நிறைய கஷ்டப்பட்டுட்டு வர்றாங்க. அப்படி அந்த கடன்ல இருந்து நம்ம வெளியில் வரணும். இந்த கடன் பிரச்சனையால் பல பிரச்சனைகளை அவங்க வாழ்க்கையில் சந்திச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனையிலிருந்தும் விடுபடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், முருகப்பெருமானினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. இப்போ என்ன தீபம் ஏற்ற வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். எல்லார் வீடுகள்லையும் முருகப்பெருமானினுடைய திருவுருவப்படம் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா?
இதை வந்து நீங்கள் நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுக்கோங்க. சிகப்பு நிற மலர்கள் கிடைத்தால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. கிடைக்கல அப்படின்னா வாசனை நிறைந்த மலர்கள் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை கொண்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க முருகப்பெருமானுக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்ற வேண்டும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை நீங்கள் கவனமாக ஏற்றுங்க. ஏன்னா நம்மளுடைய இறைவன் அந்த ஜோதி ரூபத்தில் தான் நம்மளுக்கு அருள் புரிவதாக ஐதீகம் இல்லையா? அப்போ அந்த தீபம் ஏற்றும் பொழுது நம்ம சூட்சுமமான தீபங்கள், பரிகாரத்திற்காக ஏற்றக்கூடிய தீபங்கள் நான் ஏற்கனவே சொல்லிடுவேன், எந்தெந்த தீபங்கள் வீட்டில் ஏற்றணும், எந்த தீபங்கள் கோவிலில் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறது. இந்த தீபம் நீங்கள் தாராளமாக வீடுகளில் ஏற்றலாம். ஒரு பாக்கு தட்டு, அப்படி இல்லைன்னா ஒரு பித்தளை தட்டெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதே மாதிரி பூஜைக்கு உண்டான தட்டாக ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து சந்தனம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள், ஜவ்வாது, இது மூணையும் பன்னீர் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பன்னீர் இல்லை அப்படின்னா நீங்கள் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து ஸ்டார் வரைஞ்சிக்கோங்க. அந்த ஸ்டாரை வரைஞ்சிட்டு அதில் வந்து குங்குமமெல்லாம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு மேலே பச்சரிசி, அந்த பச்சரிசியை பரப்பிக்கோங்க. பச்சரிசியை பரப்பிட்டு அதற்கு நடுவில் துவரம் பருப்பு, முருகப்பெருமானுக்கு உகந்த தானியம் இந்த துவரம் பருப்பு. அந்த துவரம் பருப்பை நடுவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு மேலே மஞ்சள் குங்குமம் 6 1 ரூபாய் நாணயங்கள் வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு வச்சுக்கோங்க. நெய் விட்டுக்கோங்க. பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நெய்வேத்தியம் அப்படிங்கிறது ஏதாவது இனிப்பு வகையில் வச்சுக்கோங்க. தேனும் தினையும் வைக்கலாம். ஒரு டம்ளர் பால் நல்ல தேன் கலந்து ஏலக்காய் கலந்து வைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல், இப்படி முருகப்பெருமானுக்கு உகந்தது. பால் பாயாசமும் ரொம்ப உகந்தது, அதையும் நீங்கள் வைக்கலாம். இதில் உங்களுக்கு எல்லாத்தையும் வைக்கணும்னு இல்லை, ஏதாவது உங்களுக்கு என்ன முடியுமோ அதை நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, பணம் சார்ந்த மற்ற பிரச்சனைகளும் தீர்ந்து என் வாழ்க்கையில் செல்வச் செழிப்பு ஏற்பட்டு நிம்மதியுடன் சந்தோஷமாக நான் வாழ வேண்டும் அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளுங்கள். இப்படி ரொம்ப ரொம்ப எளிமையாக உங்களுடைய வீடுகளில் இன்றைய தினம் மாலை நேரத்தில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. மாலை 6 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் இந்த தீபத்தை நீங்கள் தாராளமாக வீடுகளில் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். இன்றைய தினம் வெளியில் போயிட்டேன், இல்லை இந்த பதிவை கொஞ்சம் லேட்டாக தான் நான் பார்க்குறேன் அப்படின்னா வரக்கூடிய சஷ்டியிலையும் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றிக்கலாம். உங்களுக்கு நாளை காலை 10:37 வரைக்கும் இந்த சஷ்டி திதி அப்படிங்கிறது இருக்குது. நாளைய தினம் வெள்ளிக்கிழமையில் இந்த மார்கழி மாதம் எல்லாருமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு நம்ம வழிபாடுகள் செய்வோம்.
அப்படி அந்த நேரத்துலையும் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். ரொம்ப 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 சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில் கடன் பிரச்சனையால் பல பிரச்சனைகளை சந்திச்சிட்ருக்கிற அனைவரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை. நிச்சயம் உங்களுக்கு அது கை மேலே பலன் கிடைக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். முருகப்பெருமானை எப்பவுமே நாம் உள்ளன்போடு மனமுருகி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எவ்வளவுதான் பிரச்சனையில் இருந்தாலும், எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருந்தாலும், எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே முருகப்பெருமான் நொடி பொழுதுல தீர்த்து வச்சிருவார். இந்த கலியுகமே முருகப்பெருமானின் யுகம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த முருகப்பெருமானை உள்ளன்போடு மனமுருகி நம்ம வழிபாடு செய்யணும். முருகன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை எந்த அளவுக்கு நம்பிக்கையோட வழிபாடு செய்கிறாங்க அப்படிங்கிறத தான் முருகன் பார்ப்பார். என்ன நெய்வேத்தியம் வச்சிருக்கிறீங்க, என்ன தங்க ஆபரணங்கள் கொண்டு அலங்காரம் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறத வச்சு முருகப்பெருமான் பார்க்கவே மாட்டார். ஒரு பொட்டு கண்ணீர் சிந்தி அவரை உள்ளன்போடு மனமுருகி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அது பல அற்புதங்களை வந்து அது வந்து கொண்டு வரும். உதாரணத்துக்கு என் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலைகளில் உயிரையே விடுகிறன்ற அந்த சூழ்நிலையில் கூட முருகப்பெருமான் தான் என்னை காப்பாற்றி இப்போ நான் உயிரோடு இருந்து உங்களோடு பேசி கொண்டிருக்கிறேன் அப்படின்னா அது கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய அந்த அருளால் மட்டும்தான். நான் எப்போவோ மண்ணாகி போயிருக்க வேண்டியவள். அந்த நேரத்தில் என்னுடைய அந்த ஒரு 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 சிந்தனையை விலக்கி வச்சு முருகப்பெருமான் என் கண்ணதையே திறந்து வச்சார்னு கூட சொல்லலாம். அந்த ஒரு அவசரப்பட்டு நான் எடுத்திருந்தேன், அன்னைக்கு அந்த முடிவை எடுத்திருந்தேன்னா என் குடும்பமே இன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் போயிருக்கும். அந்த அளவுக்கு முருகப்பெருமான் என் வாழ்க்கையில் அவ்வளோ அற்புதங்களை வந்து செஞ்சுருக்காரு. நம்பிக்கையோட முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. அதுவும் சூட்சமான இந்த ஒரு தீபத்தை இன்றைய தினம் சஷ்டி அன்று செஞ்சு வழிபாடு செஞ்சு பாருங்கள். முருகப்பெருமான் நீங்கள் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக தருவார். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.